அந்த ஆமிக்காரராக பார்த்து கொண்டிருக்காங்க. You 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 people happy, you people happy. நாங்கள்
අරගතෙන් එන්න.
போலின் போலின் பெரிய லாங் you two.
அதான் ஏ அது ஃபுல்லாக அது சிரிக்கு.
குறிப்பாக வந்து ஒரு எழுநூறு எண்ணூறு மீட்டர் தொலைவில் வந்து அந்த சூரன்கோட்டை அமைஞ்சிருக்குது. முழுமையே பாருங்கள், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ மக்கள் கூட்டம், எவ்வளோ பக்தடியார்கள் போய் வந்து கொண்டிருக்காங்கன்றது. What is this flowers? இந்த சூரன்கோட்டைக்கு முன்னாடி நின்று ஏழுமலையை வந்து காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கு. என்னோட தரமானீங்களா? வீடியோ எடுக்க போட்டு கொண்டு வாங்க. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் எம்என்எஃப்ல. எப்படி நீங்கள் நல்லா இருக்கீங்க நம்புறேன். மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறதுல மற்ற மகிழ்ச்சி. அண்ட் தனு கதிர்காமம் பெரிய கோயில் அப்படி என்கின்ற பதாதைக்கு முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கோம்.
நான் நம்மள் தான்
இங்கே இந்த வீடியோ ஊடாக சூரன் கோட்டை அப்படின்ற இடத்துக்கு தான் போக போகிறோம். இங்கே பாருங்க, அதிகளவான பக்தர்கள், அதி அதிகளவான மக்கள் வந்து வருகை தரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இனம் மதம் மொழி கடந்து தமிழ், சிங்களம், முஸ்லீம் அனைத்து விதமான மக்களும் வந்து வருகை தந்து கொண்டிருக்காங்க. பார்த்து பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓமனாஜி அப்பா குளிக்க போறாரு நாஜி.
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து முருகன் ஆலயம். இந்த பக்கமாக இருக்கிறது வந்து மாணிக்க பிள்ளையார் ஆலயம். ஓகே, நாங்கள் வந்து பிள்ளையார் அப்படியே தரிசிச்சுட்டு இந்த வழியாக தான் அப்படியே போக போகிறோம். இந்த வழியாக அப்படியே போய் இந்த பின்புறமாக அந்த வழியாக வந்து வெளியேறுகின்ற ஒரு வாசல் ஒன்று இருக்குது. அந்த வழியாக தான் சூரன்கோட்டையை போக போகிறோம். இந்த வாயில் தான் பார்த்தீங்கன்னா கதிர்காமத்தினுடைய அந்த நம்ம நுழைவாயிலிருந்து பின்புறமாக வந்து வெளியேறுகின்ற நுழைவாயில். இந்த நுழைவாயிலோட தான் நாம் வந்து இப்போ சூரன்கோட்டையை பார்க்குறதுக்காக போக போகிறோம். பாருங்க, அப்பா இவ்வளோ க்ரௌடாக பாது எப்படி பார்க்க. இங்கே பாருங்க, இந்த ஆலயத்தினுடைய இந்த பதாகைக்கு முன்னால் நின்று நாங்கள் இப்போ அந்த சூரன்கோட்டை போகிற வழியில் வந்து காட்டிக்கொள்கிறோம் எவ்வளோ பக்தடியார்கள் போய் கொண்டிருக்காங்கன்றதை. குறிப்பாக வந்து ஒரு எழுநூறு எண்ணூறு மீட்டர் தொலைவில் வந்து அந்த சூரன்கோட்டை அமைஞ்சிருக்குது. முழுமையே பாருங்கள், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ மக்கள் கூட்டம், எவ்வளோ பக்தடியார்கள் போய் வந்து கொண்டிருக்காங்கன்றது.
நம்மளோட ஃபோனில் வந்து அவ்வளோதான் ஜூம் பண்ணிக்கொள்ள இயலும். அவ்வளோ மக்கள் கூட்டம் வந்து இந்த ஆலய தர தரிசனத்துக்காக போகக்கூடியதும், அங்கிருந்து ஆலய தரிசனம் முடிச்சு முடிச்சதுக்கு பிற்பாடு வர வருகைதாரத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்முடைய தமிழ் மக்களை தாண்டி சிங்கள மக்கள் தான் அதிகமாக வந்து இந்த சூரன்கோட்டைக்கு சென்று வாரத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதை வந்து இந்த யானையை வந்து பார்க்கும்போது அது சில மாதிரி இருக்கு. ஏன்னா இப்போ வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு மற்றது ஃபோட்டோ பிடிச்சி நின்று பார்த்தா சில மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து அவ்வளோ நீளமான தந்தம் தந்தம் நல்ல நீளமான தந்தம். சாமி தூக்கி வருதானா? அப்படியே இந்த சூரன்கோட்டைக்கு போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிறுவனங்களும் அவங்களுக்குரிய அந்த பொருட்களை வந்து நம்முடைய மக்களுக்காகவும் பக்தர்களுக்காகவும் கொடுத்து கொண்டிருக்காங்க. அதாவது பீவா, நெஸ்டமோட் காப்பி, மற்றது சமோசா, அடுத்து மலிவன் பிஸ்கெட், இப்படி வந்து எல்லாமே வந்து கொடுபட்டு கொண்டிருக்குது. அதை வாங்குறதுக்காக வந்து லைன் சொன்னால் எப்படியும் ஒரு முந்நூறு நானூறு மீட்டருக்கு கூட தாண்டி இருக்கும் நினைக்கிற தூரம். ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் அந்த லைன் வந்து நின் அந்த லைனில் நின்று அந்த வாங்கக்கூடியவர்கள் வாங்குறதுக்காக நிற்கிற அந்த அளவு பாருங்க. அந்த பக்கமாக வந்து வீவா டீ கொடுபடுது. எப்படியும் ஒரு நாங்கள் இப்போ நடந்து வந்ததும் ஐம்பது மீட்டர் கழிச்சாப்பில் நடந்து வந்தோம். இன்னுமே வந்து அந்த லைன் அப்படியே போய் கொண்டிருக்குது. இந்த தொங்கல் வரைக்கும் அப்படியே போகுது.
இங்கே அடுத்த லைன்
ஆ இந்த பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சைடில் வந்து நெஸ்டமோட் காப்பி வந்து விடுபடுது. அந்த லைன் வந்து அதை அதை விட அப்படி இருக்குது. ஆனால் சூரன்கோட்டைன்னு சொல்கிறது, ஆனால் அங்கே வந்து முற்றுமுழுதாக வந்து அது ஒரு விகாரையாகவே இருக்கேனே, விகாரம் மட்டும்தான் இருக்கு.
வேற மட்டும்தான் இருக்கு.
ஆனால் மற்றும் அந்த பின்புறமாக வந்து அந்த கற்கள் எல்லாம் வந்து சிதைவடைஞ்சு உடைஞ்ச மாதிரி இருக்குது. அதனுடைய முழு விளக்கம் வந்து உண்மையிலேயே எங்களுக்கும் தெரியாது. பார்த்தீங்கன்னா இரண்டு மூணு வருடங்களுக்கு முன்னாடி வரும்போது பார்க்கும்போது அப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்றது தெரியலை. ஐஸ் தண்ணியா பாருங்க, பாருங்க, ஐஸ் தண்ணி கூட கொடுக்காங்க. அந்த ஐஸ் தண்ணி வாங்குறது கூட அவ்வளோ லைன். அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா ஒரு சாமி தான் போய் நம்ம கும்பிடணுமாக இருந்தாலும் அதுக்கு கூட லைன் தான். சூரன்கோட்டை அப்படின்ற இடத்துக்கு வந்து. ஆனால் இந்த சூரன்கோட்டைன்னு சொல்கிறது உண்மையிலே வந்து நம்முடைய தமிழாக்களுக்கு சொந்தமான ஒரு இது இந்த இடமா இது, இல்லை சிங்களவர்களுக்கு சொந்தமான இடமான்றது இல்லை. முற்றுமுழுதாக வந்து சிங்களவர்கள கட்டுப்பாட்டுக்குள்ளாம் இருக்குது. ஆனால் அதை சொல்ல இந்த சூரன்கோட்டைன்றது வந்து முற்று முழுதாக வந்து ஒரு விகாரியாக ஒரு விகாரியாகவே அமைக்கப்பட்டிருக்குது. அதனால வந்து ஒரு டவுட் தெரிஞ்சவர்கள் கண்டிப்பாக வந்து இதை கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, அந்த பின்புறமாக காட்டுறேன்.
வீடியோவில் அது சின்ன சின்ன மாதிரி இறங்கிறதுக்கு எவ்வளோ லைன்டா வெளியே அப்படி இருக்கு.
ம் எல்லாமே வந்து லைன் தான், என்ன தெரித்தாலும் லைன் தான். என்ன செய்யுது வா.
அங்கே அந்த வல்புகள் வந்து டெக்கரேஷன் பண்ணி கொண்டிருக்க சரி பார்த்து இந்த பக்கமாக அப்படியே சுற்றி வருவோம் நாங்கள். இங்கே பாருங்க ஆக்கள்.
இதுக்கு எப்படி என்ன கூட்டத்துக்கு
ஆ
ஏழுமலை
இதில் பாருங்க, நாங்கள் வந்து இந்த சூரன் கோட்டைக்கு முன்னாடியே வந்து நின்று கொண்டிருக்கிறோம். மக்கள் கூட்டத்தை பாருங்க எந்த அளவு இருக்குன்றது. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா இந்த சூரன் கோட்டைக்கு முன்னாடி நின்று ஏழுமலையை வந்து காட்டுறோம் பாருங்க எப்படி இருக்கு. அந்த தெரிகிறது தான் ஏழுமலை. இதுக்கு மேலே வந்து நம்மளோட ஃபோனில் வந்து ஜூம் பண்ணவே முடியாது, அந்த அளவு கிளியராக தெரியாது நினைக்கிறேன். நாளைய தினம் ஏழுமலைக்கு தான் நாங்கள் செல்ல போகின்றோம். நாளைய தினம் ஏழுமலை ஏறும்போது அந்த வீடியோக்களை பார்வையிடலாம். சரி ஓகே, நாம் அப்படியே வந்து சுற்றி போவோம். என்ன
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விகாரையை சுற்றி தான் நாங்கள் வந்து வளைச்சி போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்த வந்து சூரன் கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்த சூரன் கோட்டை என்று எதற்காக சொல்கிறாங்கன்னு உண்மையிலே வந்து சரியான விளக்கம் வந்து தெரியல. தெரிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா சூரன் கோட்டை என்று இந்த இடம் வந்து நம்முடைய தமிழர் தமிழர்களாலேயும் இந்துக்களாலேயும் சொல்லப்படுகிறது. ஆனால் வந்து இந்த இடத்துல அமையப்பெற்றிருக்கிறது வந்து விகாரை. இந்த இந்த இடத்த வந்து அதிகளவு வந்து வழிபடுறது வந்து சிங்கள மக்கள் தான். என்ன ஃபுல்லாக வந்து சிங்கள மக்கள் தான்.
ஓ
தமிழர்கள் தெரியும் வந்து இந்த இடத்துல பார்க்க முடியாது. வேண்டாம் அந்த சும்மா வந்து இந்த இங்கே நடக்கிற அந்த விடயங்களை சுற்றி பார்த்துட்டு போகக்கூடிய மாதிரி தான் இருக்கும் தவிர ஏன்டா இந்த இடத்த வழிபட முடியாது. ஏன்டா இங்கே வந்து முழுவதுமாகவே புத்தர் சிலைகள் தான் காணப்படுகிறது. ஓகே, நாம் அப்படியே போவோம். என்ன
ஓ ஆக்களை கூடிட்டு
ஓ இன்னுமே வந்து இந்த இந்த இடத்துக்கு வருகை தருகின்ற மக்களோட கூட்டம் வந்து அதிகரித்து கொண்டே இருக்குது. நாங்கள் வந்து அந்த இருக்கிற அதாவது முன் அதற்காக முன் வாசலுக்கு போய் சேர்றதுக்கு வந்து இரவு நேரம் ஆயிரும். அதனால் வந்து நாம் இந்த இடத்துலேருந்து போவோம்.
பாருங்க, மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கொள்கிறேன், எவ்வளவு மக்கள் கூட்டம் உண்டு. டனு, நாம் இப்போ எத்தனை மணிக்கு போய் அங்கே சேரப்போகிறோம்னு தெரியல கதிர்காமத்தினுடைய அந்த முன் வாசலுக்கு.
ஆமாடா, எனக்கும் தெரியல.
இப்போ வந்து சரியாக வந்து டைம் பார்த்துட்டிங்கன்னா அஞ்சு அரை. இந்த கிரௌடை வந்து தாண்டி நாங்கள் வந்து முன்னாடி, அதாவது பெரேரா பார்க்குறதுக்காக நம்ம அந்த கதிர்காமத்தினுடைய அந்த முன் வாசலில் போய் அமர்ந்திருப்போம். அந்த இடத்த போய் சேர்றதுக்கு என்ன டைம் ஆக போகணுன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா இந்த இடத்தால வந்து அதிகளவாக வந்து மக்கள் மக்கள் எல்லாம் வந்து வருகை தந்து கொண்டிருக்கிறதால அந்த எங்களையெல்லாம் வந்து மோதி மோதி கொண்டு போகிறாங்க. மற்றது வந்து பேசுகிறது வந்து உண்மையிலே வந்து கடும் கஷ்டமாக இருக்குது. இந்த கஷ்டத்தையும் மத்தியெல்லாம் இந்த வீடியோ நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி ஒரு நல்ல ஒரு வீடியோ வந்து வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த இரண்டு பக்கங்களாக வந்து நிறைய பூக்கடைகள் இருக்குது. ஆனால் பூக்கடைகள் நிறைய இருக்குது. ஆனால் பூ எல்லாமே வந்து ஒரே இனத்தை சேர்ந்த பூ தான், அதாவது தாமரை பூ. இந்த தாமரை பூவில் கலர் வந்து ரோஸ் கலர், சிகப்பு, மற்றது வெள்ளை போன்ற அந்த கலர்கள் வந்து இந்த இடத்த விற்கப்படுகிறது. அதையும் வந்து அந்த சிங்கள மக்கள் வேண்டிக் கொண்டு புத்தருக்கு வந்து வச்சு வழிபடுறதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இரண்டு பக்கங்களுமே வந்து விற்பனை செய்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பார்ப்போம், ஒருத்தங்கிட்ட போய் விலை எவ்வளோன்றதை கேட்டேனே, எவ்வளோ விற்காங்க என்ன வேணும்? இல்லை இல்லை நான் கேட்க. Hello sister, what is this flowers? Lotus. பார்த்தீங்கன்னா கதைக்கிறதுக்கு அந்த புள்ள வைக்கப்படுது. How much this flower? How much?
இருநூறு
இருநூறுவா. ஓகே, ஆ சரி ஓகே. பார்த்தீங்கன்னா அந்த புள்ள வந்து கதைக்கிறதுக்கு வைக்கப்படுது. நான் அப்படியே போவோம்.
ஒரு கொடுக்க மட்டும் போதாது, கதைக்கணும்.
ஆ
இப்போ கத்துறாவோ, இப்போ கதைக்க
இப்போ வந்து கூப்பிட்டு விற்காங்க என்ன பூ எங்கள்கிட்ட கதைக்கிறது வந்து வைக்கம்.
ஓ
பூக்கடையில் வந்து நிற்கிற அந்த பிள்ளைகள் வந்து உண்மையிலே வெளிக்கிட்டு ஒரு தேவதைகள் மாதிரி தான் நிற்கிது அப்படின்னு சொல்லணும்.
நீட்டா நிற்குது,
ஆ
கண்ணை கவர்ற மாதிரி.
கண்ணை கவர்ற மாதிரியா ஃபுல்லாகவே வந்து பெண் பிள்ளைகள் வந்து அந்த பூக்களை வந்து விற்று கொண்டு இருக்கிறத வந்து நம்மளால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓ, இவரோட கதைக்கிறதுக்கு இன்றைக்கு இருக்கலாம்.
ஆமாம், ஆனால் வந்து உண்மையாக வந்து ஒரு ஆண்களும் வந்து அந்த பூ வந்து விற்கிறத காண்ற மாதிரி இல்லை. இங்கே பாருங்க, இந்த ஒரு பிள்ளை நிற்கிது.
அதனால சிங்களத்தனம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
ஓ பிள்ளைங்க இல்லை.
அதனால சிங்களம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
ம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிங்களவர்கள் வந்து அந்த பிரசாதம் கொடுத்து கொண்டிருக்காங்க. நானும் கேட்டு பாருங்க, டேஸ்ட் பண்ணி பாப்பீங்க.
ம், எனக்கு என்ன என்ன தெரியுது?
கிட்ட கேளுங்க, கேளுங்க கேளு, அப்படியே கேளு கேளு.
அந்த பிரசாதம் வாங்குறதை கூட ஃபுல்லாக வந்து செம லைன். நாங்கள் வந்து தமிழ் பேசி அப்படியே வந்ததால் பின்பக்கமாக எங்களை கூப்பிட்டு வந்திருக்காங்க. சாப்பிட்டு பார்ப்போம். அப்பா சரி செமையாக சுடுது. இதுக்குள்ளே வந்து அந்த என்னென்ன முடியும் கடலை, ப்ளம்ஸ், பயறு, கவுப்பி எல்லாம்.
நல்லா ப்ளம்ஸ் ஹரிஸ்
அதான் அரிசி பொங்கல், பொங்கல் பொங்குற மாதிரி அந்த பொங்கல் பொங்குற விதமாக வந்து அந்த பொங்கலுக்குள்ளே வந்து கடலைகள் அல்லது பயறு, கவுப்பி, ப்ளம்ஸ் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி செய்திருக்காங்க.
ம்
ம் நல்லா இது பாருங்க. நாங்கள் வந்த உடனே வந்து சிம்பிளாக வாங்கிட்டோம். ஏன்னா நாங்கள் தமிழ் கதைக்கு கதைச்சு வந்த ஒரே நோக்கத்தால் வந்து இந்த பக்கம் வாங்க பின்பக்கம் வந்து வந்தாங்க.
தந்தாங்க.
இங்கே பாருங்கள், லைனை காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னா.
என்ன ஆடுவோமா?
இந்த லைனை சும்மா ஒரு உதாரணத்துக்கு நான் காட்டிக்கொள்கிறேன். இந்த பொங்கல் வாங்குறதுக்கு எவ்வளோ லைனில் நின்று கொண்டிருக்காங்கன்றது. அப்படியே வந்து அந்த அப்படியே போய் அங்கே போய் சூரங்கோட்டைக்கு பக்கத்தில் அங்கே முடியுது அந்த லைன்.
ம்
அப்படியே போய் காட்டலாம். நாங்கள் அப்படியே போக போகிறோம். டைம் ஆகுது. என்னடானு விளங்கல
நாங்கள் நாங்கள் வந்தோடனே வாங்கிட்டோம். வந்தோடனே வாங்கிட்டோம்.
போக வேணாம் அப்படியே. சரி ஓகே, ஒரு இடத்துல நின்று சாப்பிடுது, சாப்பிட்டு முடிச்சுட்டு போவோம்.
ஓ
சரியா? ஒரு இடத்துல நின்று சாப்பிடுவோம் நம்ம ஃபஸ்ட்.
உங்களால ஒரு பின்பக்கம் இருக்குதான்.
எங்க
இந்தா விவா
விவா
பின்பக்கம் கொண்டு இருக்கு. போய் கடை தருவாங்களா?
போய் பார்ப்போம். என்ன நேர்மையாக போனால் ஒன்றும் கிடையாது. This is name. What is this? What is this?
අපි හතර පහ දෙනා ඉන්නේ.
ஐயே What is this?
ඔව් ඔව්.
This is name. Hello
பும்பெனு பும்பெனு.
பும்பெனு. ஆ பார்த்தீங்கன்னா இதில் பேர் வந்து பும் பெனுவாம். எப்படியும் இன்றைக்கி டீ வாங்க போகிறல அப்படி வீவா கம்பெனி இதோட எழுத்து போடுறோம். ஐயா வா ஐயே ஐயே என்ன வாராங்கல்ல அந்த ஆமிக்காரராக பார்த்து கொண்டிருக்காங்க. You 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 Viva happy, you Viva happy. நாங்கள்
අරවාදෙන් එන්න.
போலின் போலின் தெரியலும் you you கடவுளை சிங்களம் தெரியா நாங்கள் நடந்து வரவாடு.
அதான் இங்கே அது ஃபுல்லாக அது சிரிக்குது.
இங்க தரமாட்டானுடா, இங்க வாவன். அடி வாங்கினா பக்கத்துல ரெண்டு அடி வாங்கணும் சரியா?
அதோட அந்த புள்ள வந்து சிரிக்குது.
ஆ பார்த்தீங்கன்னா நாங்கள் பின்பக்கமாக போய் கேட்டுனாங்க, ஆனால் கிடைக்கல. எங்களை அவமானப்படுத்தி விட்டாங்க. இந்த அவமானத்தை தாங்க முடியாம நாங்கள் வந்து எப்படியாவது குடிச்சே ஆகணும், டீ டீ காஃபி குடிச்சே ஆகணும் அப்படின்ற நோக்கத்தோட வந்து நிற்கும். இங்க பாருங்க, லைனை பாருங்க, இந்த பக்கம் பாருங்க. பக்க பக்கத்தில் நாம் வந்து நின்று கொண்டிருக்கோம். இந்த போய் தான் வந்து எங்களுக்கு இடம் தந்தவர். Hi, video. What's your name brother?
මූ මේ YouTube channel කාරයෙක්ද කොහෙද? வெக்கப்படுறாரு.
அவர் வெக்கப்படுறார். நம்மளோட மச்சினன் சொல்றாரு என்னன்னு சொன்னா, நம்ம இந்த லைன்ல நிற்கிற விஷயம் வெளியில தெரியக்கூடாதான் அப்படின்னு. சிங்களாக பார்த்தா பர பரவாயில்ல, என்னையோட அவங்க வந்து நம்மளை யாருன்னு தெரியாது மறந்து போயிடுவாங்க. நான் சொன்னா வீடியோ யூடியூப்ல போட போறேன், நம்மளோட ஆக்கள் பார்ப்பாங்க. போட்டு ஆகுற என்ன நடக்குது, என்ன செய்யறேன் போட்டு ஒரு டீக்கா வந்து லைன்ல ரெண்டு ஒன்று ஏன்னா எல்லாம் ஒரு ஃபன் தானே.
මුලි කාලේ මගේ ආතල් பரவாயில்ல தான். මුල්ල තනි. பேரு கன நேரம் இடங்கள் இருக்கான்.
யாரா ஆ கொடுங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இடம் தந்து ஒரு தம்பி, நாங்கள் எத்தனை இடம் கொடுத்தீங்கன்னு பாருங்க. இவர் ஒரு ஆள், இந்த இடையில இவர் ஒரு ஆள், இந்த அதுக்கு பின்னுக்கு ஒரு ஆள்.
YouTube channel එක තමයි මළු කෙනෙක් අල්ලන් කරන්නේ බලන්න.
இப்படியே வந்து நாங்கள் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வரைக்கும் நாங்கள் இடம் கொடுத்தோம். What's your name?
Malith Malinga Weerasinghe.
මොකද?
Malith Malinga Weerasinghe.
Malith Malinga Weerasinghe.
Weerasinghe.
பா பேர் வந்து தம்பி கடும் பெருசா இருக்கு.
I am Rashmita.
அதான் கேட்டுக்கிறேன்.
ஆ What's your name?
Rashmita. I am Rashmita.
Ah brother?
Rashmidhar.
I am Rashmita.
I am Rashmita. Okay, how old are you?
I am nine years old.
Ah, nine years old. Oh, super. Brother, how old are you?
Huh?
How old are you? වයස කීයද?
I old are you? Eleven.
වයස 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 කීයද?
දහතුනයි.
දහතුන. Okay. அவங்க உள்ளுக்குள்ள நிக்கிறவன பாபா என்னடா இப்பதான் பின்னால வரானு, அதுக்கடையில முன்னால வரானு.
யா யாருன்னு பாப்பாங்க.
ஓ தேவையில்லை விடுறாங்கல்ல கடைக்குள்ள அறியும் போது புரியுது. Thank you. Finally எடுத்துட்டோம். தீபா வந்து நல்லா இருந்தாலும் குடிக்காங்க. ஏன்னு சொன்னா கேட்க கொள்ளாம தரல எங்களுக்கு.
கேட்க தரல.
அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து விளம்பரப்படுத்துகிற மாதிரி போயிடும். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, குடிச்சிட்டாங்க.
நல்லா
குடிக்கிறாங்க இருந்து
நல்லா ஏன்னா குடிக்காங்க.
குடிக்காங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வீவா குடிச்சு முடிச்சிட்டோம். அடுத்தது சமோசா லட்டு. ஹாய் நங்கி, what's your name? Kaganya. Nice name. Ah okay, samosa laddu. Okay,
கிட்ட வந்துட்டோம்.
கிட்ட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து எங்களுக்கு ஒரு சிங்கள பிரதர் வந்து ஹெல்ப் பண்ணவர், இடையில பூந்து வாங்குறதுக்கு. ரெண்டு கட்டு பாப்பா.
ஒன்றே ஆனா விடுவாரு.
ஆ எக்கை இது என்னையா எக்கை இது என்ன ஒன்று தானே கொடுப்பாங்களா?
ஒன்றுக்கு ரெண்டு.
ஓகே டெக்காய் ரெண்டு தர மாட்டீங்களா? வீடியோ எடுக்க போட்டு கொண்டு வாங்க. பாவம் உடைச்சி சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்குன்னு.
ஐயோ
பொட்டியில் கொடுக்காங்க. இல்லை உண்மையாக வந்து சரியான மாதிரி போலின். இங்கே பாருங்க, உடைச்சி சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்குன்றே.
போக்குல பெரிய இதை வச்சுட்டு போறோம்.
இதையும் சேர்த்து உடைங்களோ.
அதான் போக்குல பெரிய இதை வச்சு போடணும்.
ஆ ஆ லைனில் நீங்கள் அப்படின்னு. ஆ உள்ள ரெண்டு லட்டு தான் இருக்கு. அதான் நாங்கள் ரெண்டு கேட்டு அவங்க தரல. இங்கே பாருங்க, உள்ள ரெண்டு தான் இருக்கு, ரெண்டு இருக்குது.
சாப்பிட்டு போமா வேற
ஹலோ, அப்படியே நாங்கள் வந்து ஆலயத்தினுடைய முன் வளாகத்துக்கு போய் கொண்டிருக்கோம். முன்னுக்கு போய் பார்ப்போம் அங்கே வந்து எந்த அளவிலான மக்கள் கூட்டம் இருக்காங்கன்றது. அங்கே வந்து நான் நினைக்கிறேன் இதை விட அதிகமாக தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து இரவு நேரங்களில் பெரேரா பார்க்கறதுக்காக வேண்டியே நிறைய மக்கள் வருவாங்க. வீடியோ ஆரம்பித்த அதே இடத்துக்கே வந்துட்டோம். இது வந்து அந்த கதிர்காமத்தினுடைய இந்த நுழைவாயில். கதிர்காமத்தினுடைய நுழைவாயிலுக்கு முன்பாக நின்று மறுபுறமாக காட்டுறேன் பாருங்க எவ்வளவு மக்கள் கூட்டம் என்றது.
உண்மையிலே நினைச்சு பார்க்க முடியாத மக்கள் கூட்டங்கள் பெருந்திரளாக வந்து வருகை தந்து கொண்டிருக்காங்க. இன்னும் இன்னுமே வந்து அதிகரித்து கொண்டே இருக்கே தவிர குறையிற மாதிரி இல்லை. ஓகே, பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்து தான். இந்த வீடியோவில் வந்து சூரன் கோட்டை மற்றது கதிர்காமத்தினுடைய வளாகம் எல்லாம் வந்து நீங்கள் பார்வையிட்டுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோ வந்து எந்த அளவு வந்திருக்கும்னு தெரியலை. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். சில சில என்டர்டைன்மெண்ட் இருக்கணுன்றதுக்காக வேண்டி சில சில பண்ணான விஷயங்கள் கூட செய்திருந்தோம். அது யார் மனதையும் புண்படுத்துகிற நோக்கத்தோட செய்யலை. யதார்த்தமாக வந்து இப்படி தான் நடைமுறை நடந்து கொண்டிருக்குது. எல்லாமே வந்து காட்டியிருந்தோம். ஓகே, ஏதாவது பேசிக்கொள்ள விரும்புகிறா தம்பி? ஓகே, பார்த்தீங்கன்னா அதிகளம் வந்து உண்மையிலே வந்து மக்கள் எல்லாம் வருகை தந்து கொண்டிருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன், ஏன்னா நாங்கள் கூட இந்த பக்கமாக வந்து நின்று கொண்டிருக்கோம். இந்த இடத்துல மாத்திரம்தான் அந்த மக்கள் கொஞ்சம் குறைவாக இருக்காங்கன்னு சொல்லணும். என்ன என்னென்னு சொன்னால் இந்த பெரேரா பார்க்குறதுக்காக வந்து முன்னாடி வந்து நிறைய மக்கள் வந்து இடம் பிடிச்சி கொண்டிருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல இருந்தால் பார்க்கல அப்படின்றதுக்காக வேண்டி அப்போ நாங்கள் வந்து இந்த வீடியோ முடிக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோட இந்த இடத்த வந்து நின்று கொண்டிருக்கோம். ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளை தினம் ஏழுமலை ஏறுறதுக்காக இருக்கும். அது சம்மந்தமான வீடியோ நாளை வரும். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.